இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
20 வருஷமா பாபாவை கும்பிட்றேன். நாங்கள் எது நடந்து பண்ணோம் நிச்சயம் இந்த பாபா வந்து நடத்தி காட்டுறாரு. நாங்கள் வரோம். ஆனால் முதல் காரணம் வந்து அந்த கோயிலை இங்கே சாமி எடுத்துட்டு அந்த கொண்டு அந்த அவருக்கு வந்து நன்றி சொல்கிறோம்.
நிறைய வேண்டுதல்கள் இந்த பாபா நிறைவேற்றி வச்சிருக்கார். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த பாபா. பல வேண்டுதல்களை இந்த பாபா வந்து நிறைவேற்றிருக்கார். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு விசேஷமும் இங்கே ரொம்ப விசேஷமாக கொண்டாடி அடிக்கடி இங்கே நிறைய அன்னதானமும் நடத்துகிறாங்க. ஸோ மிக சக்தி வாய்ந்த பாபா. யார் எங்கே இருந்தாலும் இங்கே வந்து இந்த பாபாவோட தரிசனத்தை ஏற்றுண்டு அவரோட நீங்கள் உங்களோட கோரிக்கைகள்லாம் வச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த யோகசாலை ஷீரடி சாய்பாபா உங்களோட இதெல்லாம் கண்டிப்பாக நிறைவேற்றுவார். இது என்னோட அனுபவபூர்வ உண்மை. பல விஷயங்கள் இந்த பாபாட்ட நான் கோரிக்கைகளாக வச்சு என் வாழ்க்கையில் பல விஷயங்கள் நடந்து அதுக்கு உண்டான ஆதாரமும் நிறைய இருக்கு. அதனால எல்லாருக்கும் இந்த பாபாவோட அருள் கிடைக்க நான் வேண்டிக்கிறேன்.
தேர்ஸ்டே நான் எல்லா வாரமும் இந்த கோவில் வருவேன். ஏன்னா எங்கள் வீட்டில் ரொம்ப பாபாவுக்கு ரொம்ப இதுவாக இருக்கிறதுனால எப்போவுமே பூஜை பண்ணுவாங்க. வீட்லேயும் பூஜை பண்ணுவோம். அண்ட் நாங்கள் சாமி வந்து இங்கேயும் வர்ஷிப் பண்ணுவோம் டே எல்லா தேர்ஸ்டேஸும். நான் பிறந்ததுலேருந்து எங்களோட தாத்தா பாட்டி அப்பா அம்மாலாம் வந்து பாபா கும்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த ஏரியாவில் இந்த temple கொஞ்சம் I think 1 year ஒரு 1.5 years back தான் வந்துச்சு. பட் நாங்கள் வீட்டில் வச்சு கும்பிடுவோம் பாபா.
நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். கஷ்டப்படுற காலத்தில் பாபா வந்து எங்களை ஷீரடிக்கு போனதுக்கப்புறம் நாங்கள் நிறைய வீடெல்லாம் வாங்கி இப்போ பிஸ்னஸ் பண்ணுறோம், நல்லா இருக்கும். பாபா வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு நிறைய பண்ணுறாரு. நான் அவர்கிட்ட எது கேட்டாலும் எனக்கு உடனே கிடச்சிரும். பாபா கிட்ட என் குடும்பத்துக்கும் சரி, என் பையனுக்கும் நல்லா பண்ணின்னு இருக்காரு. என் பையன் இப்போ நல்லா படிச்சுன்னு இருக்கான். நல்ல ஒரு இடத்துல கொண்டு வந்து வச்சிருக்காரு. நாங்கள் நல்லா பிஸ்னஸ் பண்ணோம்.
இந்த கோயிலுக்கு நான் ரெகுலராக வருவேன். எஸ்பெஷலி வியாழக்கிழமையில சிறப்பு பூஜைகளும் அன்னதானங்களும் பண்ண ரொம்ப சிறப்பாக பண்ணுறாங்க. நிறையா பேர் வந்து டே பை டே வந்து மக்களும் நிறைய வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப சிறப்பாக இருக்குது.
இதுவரையிலும் எவ்வளோ கஷ்டத்தெல்லாம் சாய் எனக்கு தீ கொடுத்துருக்காரு. இன்னமும் சாய் எங்களுக்கு செய்வாருன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
இல்லை, இங்கே தங்கியிருக்கோம். இப்போ வேலைக்காக இங்கே வந்து தங்கியிருக்கோம். புதுசாக வந்திருக்கோம் இந்த ஏரியாவுக்கு. கோயில் நல்லா சாந்தமாக நல்லா இருக்கு.
சார், இங்கே வந்து நான் ஒரு 5 இயர்ஸாக வந்துட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப நல்லது நடந்திருக்கு. அதுக்கப்புறம் இங்கே சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கேன் நான். ரொம்ப நல்லது நடந்திருக்கு. என்னோட பசங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிருக்கு. ரொம்ப அமைதியாக இருக்கும்.
நான் 10 இயர்ஸாகவே சாய்பாபாவை கும்பிட்டுட்டு இருக்கேன். சாய்பாபாவோட அருள் எனக்கு நிறைய விஷயங்கள் நல்லது நடந்திருக்கு. என் கூட ஒர்க் பண்ணுற என் கூட சக ஊழியர்களையும் கும்பிட வச்சுருக்கேன். அவங்களுக்கும் நிறைய விஷயம் நடந்திருக்கு.
என்ன பாட்டு கிளாஸுக்கும் சேரணும்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஃபோன் நம்பர் கேட்டேன். அவங்க வந்து நீங்கள் ஷிர்டிக்கு வரீங்களா அப்படின்னு ஃபஸ்ட்டு எடுத்த உடனே கேட்டார். சார் டிக்கெட்டெல்லாம் எதுவுமே புக் பண்ணலையே எப்படின்னா, நீங்கள் எதுக்கு நீங்கள் வரேன்னு சொல்லுங்கள், நான் பார்த்துக்கிறேன்னாரு. அவருக்கு காசு கூட கொடுக்கல. அதனால எல்லாம் புக் பண்ணி என்னை ஃபஸ்ட் டைம் ஷிரடிக்கு கூட்டின்னு போனாங்க. அப்பத்துலேருந்து எனக்கு ரொம்ப நம்பிக்கை ஆச்சு. அப்புறம் பாபாவுக்கு அபிஷேகம் பண்ணோன்னு இன்னொருத்தர் சொன்னாங்க. எனக்கு அது கூட அந்த விக்கிரகம் வந்து ஷிரடியிலேருந்து வந்திருக்குது. ரொம்ப சக்தி உள்ள கடவுள்.
எல்லாரோடைய கோரிக்கையும் நிறைவேற்றுவார். நம்பிக்கையோடு செய்யணும், எது ஆனாலும் நம்பணும், அதுதான் மெயின். பாபா ரொம்ப அருள் கொடுப்பாரு. பாபா பாட்டெல்லாம் கற்றுக்கிறேன் நான். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு போனேன் அந்த மியூசிக் கிளாஸ்க்கு. அவங்க தான் கூப்பிட்டுட்டு ஷிர்டி கூட்டின்னு போனாங்க என்ன. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த கோவில் வந்தது. அரும்பாக்கத்தில் தான் நாங்கள் இருக்கிறோம். ரொம்ப பக்கத்தில் இருக்கிறதுனால எல்லாமே இவங்க இந்த கோவிலில் எல்லாமே நல்லா பண்ணுறாங்க, எல்லா ஃபங்க்ஷன்ஸும் பண்ணுறாங்க, ரொம்ப நல்லா இருக்குது. அப்புறம் யோகா கிளாஸ் எல்லாம் கூட சொல்லி கொடுக்குறாங்க. அதுவும் நிறைய பேருக்கு பெனிஃபிட்ஸ், ஹெல்த் நல்லா இருக்குது.
இங்கே அரும்பாக்கத்தில் சாய்பாபா கோயில் ரொம்ப சிறப்பான விசேஷமான கோயில். ரொம்ப விசேஷமான பாபா, கேட்டதை கொடுக்குற பாபா.
பாபா நம்பி தான் நான் இருக்கேன். ஏன்னா பாபா எல்லாத்துக்கும் துணையாக இருக்காரு. நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் பாபாவை தான் வழி நடத்துறாரு. அவரை போல யாருமே எதுவுமே கிடையாது. அவர் வழி நடத்துகிறபடி தான் நான் நடந்துக்கிட்டு இருக்கோம்.
இந்த அரும்பாக்கம் கஷேத்திரத்தில் இந்த சாய்பாபா டெம்பிள்ன்றது இந்த மந்திர் ரொம்ப சக்தி வாய்ந்தது. என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னா, நம்ம தூய அன்போட எல்லாரோட நல்லா கலந்து இருந்து பாபாவை சேவித்தா எல்லா சகல வளங்களும் கிடைக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.